எந்த கூட்டணி வச்சா அதிகார மையத்திற்கு வருவோம் அப்படிங்கிறத எல்லா கட்சியுடைய இலக்கும். ஆனா என்ன சொல்லுவாங்க, பாமக கூட்டணி வச்சா பேரம் பேசிதான் சொல்லுவாங்க, மத்தவங்கெல்லாம் கூட்டணி வச்சா அதுக்கு கொள்கை கூட்டணின்னு பேசுவாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல இருக்குல்ல. இப்ப திருமாவளவன் வைகை செல்வன்ட்டு என்ன பேசுனா நமக்கு தெரியாது, ஊடகங்கள் வெளியிட்டு இருக்கிற செய்தி.
ஆமா.
அப்ப திருமாவளவனுடைய இலக்கு, திருமாவளவனுடைய அவருடைய தகுதி 15 எம்எல்ஏ சீட்டோட முடிஞ்சு போச்சா?
ம்.
தமிழகத்தின் ஆகப்பெரும் சமூகத்துல ஒரு சமூகம் பறையர் சமூகம், அந்த தலித் சமூகம். அவங்களுக்கு 5 சீட்டுக்கு தான் இந்த தமிழ்நாட்டுல வந்து அதிமுக அங்கீகாரம் கொடுக்குதா? திமுக அதை விட கம்மியா தான் கொடுத்தாங்க. ஆனா திமுகவை தோல்ல தூக்கி சோக்கிறார் திருமாவளவன். இதுல வந்து நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்க மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆமா, மதவாத கட்சிகளோட கூட்டணி கிடையாது.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி, அதான் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டது. அப்புறம் எப்படி அதிமுகவோட கூட்டணி பேசினாரு?
ம்.
ஒருவேளை நாளைக்கு இதெல்லாம் வந்து பார்த்துட்டு திருமாவளவன் வந்து நாங்க கூட்டணி பேசல, நாங்க மரியாதை நிமித்தமா சந்திச்சோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒருவேளை திருமாவளவன் வைகை செல்வனை சந்தித்து பேசியதற்கு பிறகு அதன் மூலம் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கிறாரா?
ம். ம்.
திருமாவளவனும் ஒரு கைதேர்ந்த அரசியல் சித்து விளையாட்டில் ஈடுபடுகிறாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுதல.